இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா நான் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல விஷயம் நடக்கலைங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது என்னோடய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்புடின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான் பகவான் கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பை பயிற்சி ஆகுதுங்கிறது இயல்பு ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும் என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்த்தீங்களா ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா சனி பகவான் மற்றும் ராகேது பகவான் அதே போல் வந்து குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் இருபத்தொம்போதில் கும்பத்திலேருந்து காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்ணுறார் இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட வேற ஆட்டி படைத்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம் விரயஸ்தானத்தில் போகிறார் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமதுடைய சனி பகவான் கொடுக்கார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் பதினாலாம் தேதி வந்து பயிற்சியாளர் ரிஷபராசிலேருந்து மிதன ராசிக்குள்ள பயிற்சியாளர் இந்த கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கேப்பில் கேது பகவான் என்ன பண்ணுறாங்க பன்னெண்டில் இருக்க ராகு பதினொன்றுக்கு வராரு ஆறில் இருக்க கேது அஞ்சுக்கு வராரு அதாவது காலபுருஷன் ராசிக்கு ஆறு அஞ்சுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும் அப்படி மாற்றங்கள் பொழுது ரெண்டு கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மா ஒரு ஏற்றமும் இருக்கும் சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும் அப்போ மூணு கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ரெண்டு கிரகங்களும் பயிற்சி ஆடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் யாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் தோத்துட்டேன் என்னோட வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே இந்த மூன்று கிரகங்களுக்கு கொடுக்க போக முடியும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் அதே போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம் நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ நீ இவ்வளோ ரூபா யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம் உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான தடைகள் விலக போகுது பொருளாதாரம் நல்லா புழக்கம் இருக்கும் பணப் புழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் மக்களுக்கு வந்து இருக்காது ஒரு ஓரளவுக்கு இருக்குது எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் காலபருஷன் ராசிக்கு பன்னெண்டு மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் உட்கந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு அந்த மலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சம்மந்தப்பட்ட அதே போல் வந்து பெரும் நகரங்களில் கொஞ்சம் மலைகளால் சில பாதிப்புகள் கடல் சார்ந்த பகுதிகளில் கட கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அதுக்கடுத்தபடியாத உலகியல் ரீதியாக இன்னும் ஒரு பெரிய மாற்றம் யாரெல்லாம் சினித்துறையில் சின்ன திரை பெரிய திரை யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணுன்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த ராகு பகவான் பதினொன்றில் வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போகிறார் அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார் அதான் விஷயம் நான் சும்மா உட்காந்தேன் வீட்டில் உட்காந்தேன் என்னை தேடி வந்து க கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது உங்களுக்கு திறமை இருந்தால் உறுதியாக சினி ஃபீல்டில் உள்ள அத்தனை பேருமே திறமை உள்ளவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் சாதித்தேன்னு சொல்லி எந்த பாயிண்டில் பேட்டி கொடுக்குற அளவுக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்கப் போகிறது அதே போல் இன்னும் சில மாற்றங்கள் உண்டு நம்ம அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட போது அரசியலில் புதிதாக உருவாகின்ற நம்மளுடைய அரசியல்வாதிகள் அதே போல் தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன்னு சொல்லி தயிர் இருக்க இறங்கியிருக்க சில நடிகர்கள் அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும் நடிகர்கள் ஆல்ரெடி திறமையை கொண்டு வருவாங்க அதே போல் அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள் யாரெல்லாம் நம்ம தவறு செய்கிறது வெளியே தெரியல நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசியலில் சில தவறுகளை மக்களுக்கு தெரியாதவாறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் யார் யார் அதிகமாக தவறு செய்கிறா அவங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறதை சனி பகவான் உறுதியாக இந்த வருடத்தில் சுட்டி காட்ட போகிறாரு தவறுகள் செய்கிற அனைவருக்குமே இந்த வருடம் ஒரு பாதிப்பையும் மேலும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம் அதுக்கடுத்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய பன்னெண்டு ராசினியர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க காலபுருஷன் ராசிக்கு ஆறாம் இடம் என்ன அடித்தாலும் அடித்தவனுக்கு பதிலடி கொடுக்காமல் தூங்க மாட்டேன் அதையும் போய் டேரக்டாக அடிக்க மாட்டேன் நினச்ச மாதிரி மனசுக்குள்ளே ஒரு திட்டம் தீட்டி அதை செவிச்சு காட்டுவேங்கிற இயல்பான ஒரு ஆக்டிவிட்டிஸ் அப்புடின்னா ராசிக்கு உண்டு நேர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே ஒரு பொக்கிஷம் வச்சுருப்பாங்க என்ன பொக்கிஷம்னா நீ சொன்ன ஓகேயா நீ சொன்ன கரெக்டாக இருக்குய்யா அப்படின்னு சொல்லி தன்னுடைய செயல்பாடுகளை எப்போவுமே கூட இருக்கவங்களுக்கு வெளி காட்டிக்கொண்டே இருப்பாங்க கண் நிம்மைகள் மூலமாகவே காட்டுறவங்களாம் நிறையவே இருப்பாங்க வார்த்தைகளாக சொல்கிறது வேற கண் பார்வையில் பார்த்தோன்னே ஓகே கெட்டுத்தானே நீ சொல்கிற கட்டுத்தானே அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இருக்கவங்க உங்களை பாராட்டக்கூடிய தன்மையையும் உங்களை புரிந்து கொண்டவர்கள் உங்கள் மீது அதிகமான அன்பு செலுத்தும் தன்மையில் தான் நீங்கள் செயல்படுவீங்க இது வந்து அவங்க கொடுக்குற உங்களுக்கு ஒக்கிஷம் ஆனால் நீங்கள் ரியலாகவே உணவுபூர்வமாக பாசம் வச்ச நபர்கள் ஒரு முப்பது சதவீதமாச்சும் உங்களை ஏமாத்திருப்பாங்க ஒரு பத்து பேர் மேலே பாசம் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு பேராச்சும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக உங்களை அப்படியே அவங்க உங்கள்கிட்ட உள்ள விஷயங்கள்லாம் வாங்கிட்டு ஏண்டா இவங்க கூட பழகணுங்கிற மாதிரி உங்களை நினைக்க வச்சுருப்பாங்க ஸோ அந்தளவுக்கு சில நபர்கள் உங்களுடன் பயணிச்சிருப்பாங்க ஆனால் அதையுமே கடந்து நீங்கள் சிரிச்ச புன்னகையுடன் தான் செயல்படுவீங்க போடா டே போட்டு போட்டோம் உங்க குணம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகத்துடன் செயல்பட்டுருவீங்க உங்கள் மனசில் அந்த எண்ணத்தை அதிகமாக தாக்கமாக கொண்டு போகாத வரையும் ஆனால் உள்ளளவில் மனதளவில் கொண்டு போய்டீங்கன்னா திரும்ப ரிட்டன் கொடுக்குறத எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி உட்காந்து பிளான் போட்டுருவீங்க அது பதிலடியும் கொடுத்துருவீங்க ஸோ அந்தளவுக்கு ஒரு சிறப்பான தன்மை கொண்ட கன்னிராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன கடந்த காலங்களில் ஏற்பட்ட சில பாதிப்புகள் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம் அந்த வீடியோவில் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள் பாதுகாப்புக்குரிய விஷயங்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ண போகிறேன் எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்த கால ராசிங்களை சொன்ன மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு எண்டு வரையும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் அந்த ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே உங்களுடைய லைஃப்பில் மறக்க முடியாத நிகழ்வுகள்னு முன் சில விஷயங்கள் இருக்கும் ஸோ அது என்ன மாதிரி நடந்திருக்குங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறேன் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வரும் ஸோ இதெல்லாம் நீங்கள் ரியலாக ஃபுல்லாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு நடந்திருக்குங்கிறத நீங்களே உணருவீங்க ஆமாம் கூட வந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பெலாம் உண்டு ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன மாற்றத்தை கொடுக்குன்னு நான் சொல்லும்போது நீங்கள் அப்சர்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு ஆமாம் இன்னுமே நடக்கும் அப்புடின்னு ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக கடந்த கால நிகழ்வுகளை சொல்கிறேன் அதை பார்த்த பிறகு எதிர்காலத்துக்குள்ளே போகலாம் ஓகே சரி இந்த ஒன்றை விட காலமாக என்ன நடந்திருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு விஷயத்தை அப்படியே செயல்படுத்தணும் நீங்கள் யாருன்னு புரிய வைக்கணும் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள் பல முயற்சிகளில் தடைகள் தடைகள் மட்டுமே வாழ்க்கையில் ஒரு பெரிய படியாக இருந்தாலும் அதை உடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்து முடியாமல் உட்கார்ந்தவங்க பல பேர் நான் என்ன பிளான் போட்டு பண்ணாலும் அது எப்படித்தான் என்னை பண்ண விடாமல் ஆக்குதுன்னு சொல்லி தெரில கூட இருக்கவே காரணமாக இல்லை நான் தான் எனக்கு காரணமாக அப்படின்னு கூட நீங்கள் யோசித்திருப்பீங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக ரீதியாக உங்கள் லைஃப்பில் யார் அடிக்கான்னு தெரில ஆனால் அடிக்காயா எவ்வளோ ஒருத்தன் அடிக்கான் என்னை வந்து அப்படியே எந்த பக்கம் போனாலும் நாலு பக்கமும் ஒரு கட்டம் கட்டி வச்சுட்டாங்க செய்வினை வச்சுட்டாங்க அது கந்திஷ்டியாக கந்திஷ்டி கோளாரா அல்லது வந்து செய்வினையாக எதுவுமே தெரில எனக்கு மட்டும் இந்த ஒன்றரை வருஷத்தில் மறக்க முடியாத நிகழ்வுகள் பொருளாதார ரீதியாகவும் சரி ஒரு உண்மையான அன்பை புரிந்து கொண்டு செயல்பட்ட நிலையில் அன்பே இல்லைங்கிற சூழ்நிலையை நான் நினைக்கிற அளவுக்கு என் மனசில் ஒரு விரத்தியை கொடுத்துட்டாங்க அதுவும் அஸ்த நட்சத்திரக்காரங்களாம் சொல்லவே தேவையில்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மன அழுத்தம் மட்டும்தான் வாழ்க்கை வைத்தியம் ஒன்று தான் ஏன் பிடிக்கலை எனக்கு உண்மையிலே பைத்தியம் ஒன்று தான் பிடிக்கலன்னு சொல்லி கண்ணீராசிக்காரங்க என்னோடய ஜாதம் பக்கம் வந்தவங்க ஏறாகவே சொல்லியிருக்காங்க ஸோ இதெல்லாம் அவங்க நம்ம ஜாதம் சொல்லும்போது நம்ம சொல்லும்போது ஆமாம் அவங்க சொல்லுவாங்கல்ல அப்போ அவங்க வார்த்தையை உபயோகப்படுத்துகிற விஷயம் தான் இது நான் உங்களை தவறாக சொல்லலை ஸோ இந்த வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க ஐயா பைத்தியம் மட்டும்தான் ஐயா பிடிக்கலை பைத்தியம் பிடிச்ச மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி சுத்துகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லி சுற்றக்கூடிய சூழ்நிலாம் எனக்கு இருந்துச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கணிராசிக்காரங்க நிறையவே சொல்லியிருக்கீங்க ஸோ அவங்க சொன்னதை ஃபீட்பேக்காக வந்து நான் வீடியோலேயும் சொல்லியிருக்கேன் சரியா யாரும் நான் சொல்ல விரும்பல ஆனால் நிறையவே சொல்லியிருக்காங்க இதான் உண்மை சொல்லக்கூடாது அது விஷயம் ஸோ இப்படிலாம் ஒரு லாக் இருட்டு இருட்டு மட்டும் அப்படிங்க மாதிரி வெளிச்ச லைட் அப்படியே பிளங்காய் வெளியே வந்து பார்க்கவங்களும் இருட்டாயிடுது சூரியன் உதயம் ஆயிட்டான்னு சொல்லி காலைல எந்திரிச்சி நம்ம நகர்த்தணும்னு நினச்சிருப்பீங்க ஆனால் அதுக்குள்ளேயும் இருட்டாயிடுச்சு அப்படிங்க மாதிரி லைஃப்பை நீ ஒரு போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மையில் கடந்த காலங்கள் நடந்திருக்கலாம் இது நான் சொன்ன விஷயங்களில் உங்கள் லைஃப்பில் ஒரு முப்பது சதவீதம் வந்து நூறு சதவீதம் எண்பது சதவீதம் கூட நூறு சதவீதம் கூட நடந்துருக்கலாம் சில ஏன் குறைக்கணும் உங்கள் சுய ஜாதகம் வலுமா இருந்தால் இது ஒரு முப்பது சதவீதம் உங்கள் சுயஜாதம் வலிமை இழந்திருந்தால் தசாபுத்தி அடிப்படையில் கிரகங்களுடைய அடிப்படையில் சில வலிமை இழந்திருந்தால் கட்டாயமாக நீங்களே என்ன பண்ணுவீங்க ஆமாம் ஆமாம் தான் ஃபீட்பேக் கொடுக்க வாய்ப்புண்டு ஸோ அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தையும் கவலைகளையும் உங்களுக்கு அதிகமாக கொடுத்த கோச்சார ரீதியான கிரகங்கள் இந்த மூன்று கிரகங்களுமே தன்னுடைய நகர்வுகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் கொடுக்க போகிறாங்க ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பலன்களை பற்றி இப்போ பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சமசத்ம பார்வை பார்க்க போகிறாரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இருந்த கிரகங்கள் எல்லாம் தகர்த்தெடுத்து இப்போ உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவானும் உங்கள் ராசிக்கு ஏழில் அமர்ந்த நம்முடைய ராகுவான் ஆறாம் இடத்துக்கும் பயிற்சியாகி போகிறாரு ராகு அங்கே பயிற்சியானா உங்கள் ராசியில் உள்ள கே தினம்னு அவர் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு பேர்வர் அப்போ எட்டில் உங்களுக்கு எந்த பாவகிரகங்களும் உட்காரல எந்த சுபகிரகங்களும் இந்த காலகட்டங்களில் அமர போல ஸோ அப்போ இவங்களுடைய அமர்வுகள் மூலமாக உங்களுக்கு என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மேக்கு அப்புறம் கட்டாயமாக கிடையாது ஒரு அஞ்சு மாதம் மட்டும் சின்ன சின்ன தாக்கங்கள் இருக்கும் நாலு மாதம் எண்டு வரையும் சின்ன சின்ன தாக்கங்கள் இருக்கும் ஸோ இந்த ஏப்ரல் மே உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது ஸோ அப்போ நீங்கள் கவலைப்பட தேவையில்ல என்னெல்லாம் நினைச்சீங்களோ என்னென்னா செய்ய ரொம்ப நாளாக செய்யவே முடியலை செய்யு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள்லாம் இனிமேல் செயல்படுத்தலாம் மனசால் ஃபீல் பண்ணி இந்த உறவு உண்மையாக அந்த உறவு உண்மையாக ச பொய்யான உறவு கூட தான் பயணிக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உறுதியாக அந்த வருத்தம் விலகப் போகிறது வெளிநாடு முயற்சிகள் எடுத்தும் வெளிநாடுக்கு போக முடியலன்னு சொல்லி உங்களுக்கு வெளிநாடுக்கான முயற்சி சூப்பராக இருக்கும் போது உங்களுடைய அம்மா வெட்டு வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திப்பீங்க அதே போல் உங்களுடைய தாய்மாமா உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களுக்கு உதவி புரிவாங்க தாய்மாமா மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை சம்பாதிப்பீங்க தாய்மாமா உறவு தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் தாயின்னு சொல்லுவோம் தாய் தாய்க்கு நிகர யாரை சொல்லுவோம் தாய்மாமா தான் சொல்லுவோம் எல்லாருமே அதனால தான் தாய்மாமா செய்து கொண்டு வாராண்டி தங்க குடத்தொன்று வாங்கி தராண்டிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளுக்கு பிரதிபலிக்கிற தாய்மாமா உங்களுக்கு இந்த வட்டம் ரொம்ப ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க எங்கள் தாய்மாமா மூலமாக தான் என்னுடைய லைஃப்பில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு ஸோ சார் எனக்கு தாய்மாமா இல்லை சார் தாய்மாமா கூட இல்லை ஸோ அப்போ எனக்கு எப்படி அப்படின்னா மாமாங்கிற உறவுகள் மூலமாக மாற்றம் உண்டு நீ யாரை வந்து மாமான்னு அழைக்கீங்களோ அவங்களும்மாச்சும் ஓரளவுக்கு ஒரு மாற்றம் உண்டு இப்போ தாய்மாமா ஒரு எண்பது சதவீதம் செய்வாருன்னா நீங்கள் மாமான்னு அழைக்கிற உறவு ஒரு நாற்பது சதவீதம் அந்த உறவு மூலமாக ஒரு முப்பது நாற்பது சதவீதமாச்சும் ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் என் பேச்சே கேட்க மாட்டேங்காண்டா அப்படின்னு நீங்கள் சொன்ன உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு நீ ஏனே கவலைப்படுற நீ ஏன் கவலைப்படுறேன்னு சொல்லி அவங்க நான் இருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை வந்து அடுத்த கட்ட செயல்பாடுகளுக்கு உதவியாக இருப்பாங்க அதுக்கப்புறம் அவங்க மூலமாக புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ லாபஸ்தானத்தை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புண்டு உங்களுக்கு ராஜதந்திரன்னு ஒன்று இருக்கும் இது இயல்பான உங்களுடைய கேரக்டர் அந்த ராஜதந்திரத்தை இப்போது பயன்படுத்துவீங்க இவனால் குழப்பத்தை மட்டும் எதிர்பார்த்து வந்து கஷ்டப்பட்ட உங்களுக்கு ராஜதந்திரம் மூலமாக மிகப்பெரிய ஒரு செயல்பாடு ஏற்பட போகுது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவ பட்டங்கள் வழங்குவாங்க நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி அந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்போகுது நீங்கள் ஒரு கௌரவிக்கப்படுவீங்கன்னு சொல்லலாம் அது குடத்தில் எரியும் விளக்கு வந்து பிரகாசமாக அந்த குடத்துக்கு மட்டும்தான் வெளிச்சோன்னு நினச்சிக்கிருப்போம் ஆனால் உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் உங்களுடைய செயல்பாடை ஒரு அங்கீகாரம் கொடுத்து உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் கொடுக்க போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை இன்னுமே வெற்றிகரமாக முடிச்சு காட்டுவீங்க நினச்சதை முடித்து காட்டிய செயல்பாடுகள் இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக உண்டு அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தங்க நகை வாங்க வேண்டும் ஆபரணங்கள் சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது ஆசையாகவே போயிடுமா அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கண்ணீராசியில் உள்ள நேர்களுக்கு உறுதியாக தங்க நகைகள் வாங்கி சேர்த்து வைப்பதற்கான வாய்ப்பு உண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் டிசைன் வாங்குவாங்க அது பெண்கள் வந்து கண்ணீராசியில் உள்ள பெண்கள் தனக்கு பிடித்த மாதிரி நகைகளை டிசைன் டிசைனாக வாங்கி வைக்க வாய்ப்பு உண்டு காசு தானே டிசைன் டிசைனாக வாங்க அப்படின்னா காசும் வரும் அதான் விஷயம் காசும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் போல் இன்னொரு விஷயம் உங்களுடைய அப்பா வழி சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் கடன் சுமைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் ஸோ கடன் பிரச்சனை வந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்புண்டு கடன் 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 சொல்லி கஷ்டப்பட்ட உங்களுக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு கடன் அடைஞ்சிச்சு ஓரளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம சேமிச்சு வச்சிட்டோம் இவங்க சொன்ன மாதிரி நமக்கு நடந்துருச்சு அப்படிங்க சொல்லக்கூடிய வாய்ப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கப்போது அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதெல்லாம் நடந்துச்சு என்ன பண்ணுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறுமை வீடியோ போடும்போது கட்டாயமாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பாக இருந்தால் இப்போவே அதை சொல்கிறேன் ஓகேவா ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதத்துக்கு மேலே மாற்றங்கள் முன்னேற்றங்கள்னு பார்க்கும்பொழுது சில கிரகங்களுடைய பார்வை தாக்கங்கள் அப்படின்னு பார்க்கணுன்னா யாராச்சும் உங்களை இதை செஞ்சிரு இது கிடச்சிரும் இதை முடிச்சேன்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் மட்டும் உடனே ஏற்றுக்கிறாதீங்க மே மாதத்துக்குள்ள கொஞ்சம் நிதானமாக அவன் என்ன சொல்கிறான் அவங்க சொல்கிறது என்ன மாற்றம் இருக்குது அதை செஞ்சால் நமக்கு என்ன நன்மை இருக்குது என்ன சில மைனஸ் இருக்குங்கிறத ப்ரிப்பர் பண்ணிவிட்டு உங்களுடைய ராஜதந்திரம் மூலமாக செயல்பட்டிங்கன்னா வெற்றி அவன் சொன்னதை அப்படியே அப்சர்வ் பண்ணி பண்ணிங்கன்னா சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்போலாம் வண்டி வாகனங்களில் போகும்போது டேனிங்கில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா வண்டி ஓட்டவே முடியல இப்ப நல்லா நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அப்படியே டயர் ஓட்டிகிட்டு ஓட்டில் சுற்றிக்கு ஜாலியாக சுற்றிக்கு இப்போ எங்கே நடந்து அந்த அளவுக்கு வாகனங்களை கண்ணும் தெரியாமல் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க டேனிங்லாம் யாருமே கவனிக்கதே கிடையாது தான் இஷ்டத்துக்கு திரும்பிடுறாங்க ஸோ அந்த காலகட்டங்கள்லாம் நம்ம இருக்கோம் அதனால் கண்ணீராசினியர்கள் கொஞ்சம் வா வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது டேனிங்கை திரும்பும்போதோ வண்டி ஓட்டும் போது முழு கவனமும் உங்கள் வண்டியும் உங்கள் மேலே கவனம் வைங்க ஸோ எதுக்கு வரவேன் எப்படி வரப்போகிறாங்கிறத கொஞ்சம் யோசித்து வண்டி ஓட்டுங்க அதே போல் ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டாதீங்க இந்த விஷயங்கள்லாம் கண்ணீராசிக்காரங்க கவனமாக கடைப்பிடிச்சிட்டாங்கன்னா கண்ணீராசினியர்களுக்கு மிகப்பெரிய தாக்கமும் கிடையாது மிகப்பெரிய கவலையும் கிடையாது உங்களுக்கேற்ற வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற ஒரு பொருளாதார நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அற்புதமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கப்போகுது